Bigg Boss Tamil season நைனோட எழுச்சியே, அதாவது ஹீரோயின் ஹீரோ என்ட்ரி எப்ப அப்படின்னா Divya Ganesh மேம் அவர்களுடைய என்ட்ரி. அதுதான் இந்த Bigg Boss சீசன் நைனை பல பேரை பார்க்க வச்சது, முக்கியமா லைவை வந்து பார்க்க வச்சது. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள Divya Ganesh மேம் அவர்கள் ஃப்ரம் the டே ஒன்ல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க பண்ற விடயங்களும் அவங்க செய்யற செயல்களுமே பல பேருக்கு ஒரு வாழ்க்கை பாடமா சிறந்த முறையில் அமையுது. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த ஃப்ரீ டாஸ்க்ல Divya மேம் அவர்கள் பண்ண விடயத்தையும் அந்த பீடை விஜே பார்வதி அது பண்ண விடயங்களையும் கம்பேர் பண்ணி சோஷியல் மீடியால நிறைய பதிவுகள். அதுல முக்கியமா Bigg Boss அப்படின்னாலே Oviya queen of the Bigg Boss Tamil அப்படின்னுலாம் இது வரைக்கும். ஸோ அப்போ அவங்க பண்ண விடயங்களோட ஓவியா ஜூலி அந்த கேமோவோட Divya மேம் அவர்கள் இந்த பீடை விஜே பார்வதி, ஸோ இதை வந்து கம்பேர் பண்ணி நிறைய போஸ்ட் பார்க்க முடியுது. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜி அவர்கள் எல்லாம் இந்த பீடியை பற்றி அவ்வளவு தூரம் நம்ம மனசில் என்ன இருக்கோ சொல்லியிருப்பாங்க. அப்போ ஒருத்தங்க கேட்பாங்க இன்டர்வியூவில், இந்த பீடியை வின்னர் அப்படின்றாங்க அன்னைக்குள்ள ஒரு ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு பாருங்க, சீ அதுவ அது சீ சீ அப்படின்னுவாரு. அதை விட ஹைலைட் என்ன அப்படின்னா ஒரு கெட்ட வார்த்தை சொல்லையா அப்படின்னுவார். அப்போ அந்த இன்டர்வியூ எடுத்தவர் கேட்பாரு, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு. இல்லை இல்லை நான் சொல்றேன் ரெண்டு போட்டு, இல்லை இல்லை வேணாம் அன்னைக்குள்ள பார்வைன்னுவார். அதாவது இந்த பார்வைன்றதான் இருக்கிறதுலயே மிக கேவலமான ஒரு கெட்ட வார்த்தை அப்படின்ற ரீதியில அவ்வளவு தூரம் உண்மையை சொல்றாரு. இதுக்கு முதல்ல எந்த ஒரு Bigg Boss போனா ஈவன் ஜூலி, மாயா, பூர்ணிமா கூட இப்படி சொல்லல. அவங்க எல்லாரையும் விட ஒரு நூறு மடங்கு ஒரு விஷத்தன்மை வாய்ந்த நபர் தான் இந்த விஜே பார்வதி. அப்ப அந்த ஒரு கேவலமான நபர் பண்ண அசிங்கங்கள், அவங்களுடைய அந்த ஒரு நெகட்டிவிட்டி, அந்த அசிங்கமான செயல்கள் தான் இப்படி வந்து பேச வைக்குது. எந்த விதத்திலும் ஒரு சுத்தம் இல்லை, அசிங்கமான வார்த்தை பிரயோகம், கண்டதை கண்ட இடத்துல பண்றது, உணர்வு கட்டுப்பாடு இல்லை, டாஸ்கை கெடுக்கிறது, விதிமீறல்கள் மீறுறது, ஒரு நல்ல விடயம் இந்த அதான் மக்களை பீடு என்று பேர் வச்சிருக்காங்க, ஒரு நல்ல விடயம் இல்லை இந்த கேவலமான நபரை பத்தி சொல்ல. அப்ப சக போட்டியாளர்களே அதை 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 நினைக்க ஏதோ ஏதோ ஒரு அசிங்கத்தை பாக்குற மாதிரி ஏதோ ஒரு அவ்வளவு பெரிய ஒரு நெகட்டிவிட்டியை ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதுதான் வெளியில வந்து அவங்களுடைய கருத்துக்கள் அப்படியே இருக்கு. நமக்கே அந்த ஷோ பார்க்கக்குள்ள இந்த விஜே பார்வதி என்ற ஒன்னு அசி பண்ற அசிங்கங்கள், கேவலங்கள், தரித்திரம் பிடிச்ச விடயங்கள், அதனாலே அந்த ஸ்கிரீனை தாண்டி அந்த ஒரு நெகட்டிவிட்டி வருது. ஏன் பிக் பாஸே வந்து பிக் பாஸோட வாய்ஸே ஒரு போஸ்ட் போட்டாரு. காரணம் இந்த பீடை விஜே பார்வதி என்ற ஒரு அசிங்கமான ஒரு நபரோட கேவலமான எண்ணங்கள். அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்போ உலக மக்கள் வந்து சில பதிவுகளை போடுறாங்க. இப்ப உலகத்துல இருக்கிற இந்த Bigg Boss பாக்குற அத்தனை பேருமே Divya மேம் அவர்களை புகழ்றாங்க. Divya போல மகள் வேணும், Divya போல மருமகள் வேணும், Divya போல அக்கா வேணும், Divya போல தங்கச்சி வேணும், Divya அவர்கள் போல ஒரு ஃப்ரெண்டு வேணும் அப்படின்னு ரீதியில Divya மேம் அவர்களை தூக்கி கொண்டாடுறாங்க. சோ இன்னொரு பக்கம் இந்த பீடை விஜே பார்வதியை கழுவி ஊத்துறாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஓவியா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் படை ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஒரு குரூப்ல மூணு லட்சம் மெம்பர்ஸ் இருக்கிற ஒரு இதுல சீசன் ஒன்ல ஓவியா மேம் அவர்கள் ஜூலி மேமுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, நீ பண்ற விடயங்கள் சரியில்லை, நீ வெளியில போனோன்னே நீ மக்களை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், அப்போ உனக்கு புரியும் அப்படின்ற ரீதியில ஓவியா மேம் அவர்கள் ஜூலி மேமுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்போ ஜூலி மேம் அதை கேட்கல. வெளியில வந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படி என்பதை நம்ம நிறைய பார்த்துட்டோம், வீடியோக்களே இருக்கு. ஒரு கல்லூரிக்கு போவைக்குள்ள ஜூலி அவர்களை திரும்பி போக சொல்லுவாங்க. ஸோ அப்போ அதை விட ஒரு நூறு மடங்கு அசிங்கமான விடயங்கள் தான் இந்த பீடை விஜே பார்வதி பண்ணி கொண்டிருக்கு. அது அதாவது ஒரு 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 குடும்பத்துல இப்படி ஒரு நபர் கேவலமா பண்ணா அந்த குடும்பம் இது இது எங்கட உறவினர்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது கேவலமா பண்ணுது. இதோட குடும்பம் எப்படி வரப்போகுது தெரியல, அது எதுக்கு பழக்கமோ தெரியல. சரியா? அப்படிதான் உலக மக்கள் சொல்றாங்க. எப்படித்தான் எப்படித்தான் இது இது பண்ற கேவலங்களை பார்த்துட்டு அதுவும் ஒரு நாள் வந்து தங்க போகுது குடும்பத்துல இருந்து அப்படின்னு தான் உலக மக்கள் போஸ்ட் போடுறாங்க. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள ஓவியா மேம் அவர்கள் ஜூலி மேமுக்கு பண்ண அட்வைஸை ஓவியா இடத்துல Divya மேமையும் இந்த ஜூலி மேம் அவர்கள் இடத்துல இந்த பீடை விஜே பார்வதியையும் வச்சு நிறைய பதிவுகள் நைட்டு பார்க்க முடிஞ்சுது. அது நூறு வீதம் உண்மைதான். அதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, ஜூலி அவர்கள் வந்து three hundred percent better than இந்த பீடை விஜே பார்வதி. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நடந்த ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, மலையாளம், மராத்தி, கன்னட எந்த பிக் பாஸ்லையுமே இல்லாத அளவுக்கு ஒரு தரம் கெட்ட ஒரு கேவலமான ஒரு போட்டியாளர், கேவலமான எண்ணங்களும் செயல்களும் கொண்ட ஒரு நபர் தான் இந்த விஜே பார்வதி. அதனாலதான் உலக மக்களுக்கு இந்த பீடை பீடை என்று பேர் வச்சாங்க. இந்த பீடையை துரத்துங்கன்றாங்க, இந்த பீடையை பிடிக்கல அப்படின்றாங்க. இதுதான் விஜே பார்வதி சம்பாதிச்சது. கேவலமான செயல்களும் கேவலமான எண்ணங்களும் அசிங்கம் பிடிச்ச விடயங்களும் பண்ணா உலக மக்கள் இப்படியான செருப்படிகளை கொடுப்பாங்க அப்படி என்பதற்கு ஒரு போட்டியாளர்ல ஒரு மனிதன் எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கு விஜே பார்வதி உதாரணம். ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும், அவனோட நல்ல பழக்கங்கள் எப்படி அவனை ஒரு ரியாலிட்டி ஷோக்கு வந்தா உலக மக்களை கொண்டாட வைக்கும் அப்படி என்பதற்கு நம்மளுடைய மக்கள் நாயகி Divya Ganesh மேம் அவர்கள் சிறந்த உதாரணம். இதுதான் இந்த Bigg Boss Season nine படிப்பிக்கின்ற ஒரு தரமான ஒரு பாடம். நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.